ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம், அத்தியாயம் உச்சரிப்பின் முக்கியத்துவம். அக்ஷர ஸ்வர சுத்தம் மாறினால் ஒரு மந்திரத்தின் பலன் ஏற்படாது என்பதோடு மட்டுமன்றி விபரீத பலனே உண்டாகிவிடும் என்பதால் மந்திர அனுசந்தானத்தில் பரம ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இதை வலியுறுத்தி சொல்கிற கதையொன்று வேதத்திலேயே தைத்திரியத்தில் வருகிறது. தைத்திரிய சம்ஹிதை 2.4.12. துவஷ்டா என்கிறவன் ஒரு காரணத்துக்காக இந்திரன் மேல் பழி தீர்த்து கொள்ள வேண்டும், அவனை கொல்லக்கூடிய பிள்ளையை பெற வேண்டும் என்று நினைத்து ஒரு மந்திரம் சொல்லி ஹோமம் பண்ணுகிறான். இந்திர சத்ருர் வர்தஸ்வ என்று அந்த மந்திரத்தை சொல்லும்போது இந்திர என்பதை ஏற்றல் இறக்கல் இல்லாமல் சமமாகவும், சத்ரு என்பதில் துருவை தூக்கியும் அதாவது உதாத்தமாகவும், வர்தஸ்வ என்பதில் ஈர்த்த இவையும் இப்படியே தூக்கியும் சொல்லி இருக்க வேண்டும். அப்படி சொன்னால் துவஷ்டாவின் பிள்ளை இந்திரனை கொல்லுபவனாக வளரட்டும் என்று அர்த்தம் ஏற்படும். ஸ்வரசக்தியாலேயே அவன் இப்படி வளர்ந்து இந்திரனை வதம் பண்ணி இருப்பான். ஆனால் துவஷ்டா உச்சரிப்பிலே தப்பு பண்ணிவிட்டான். அதாவது இந்திர என்பதில் திராவை தூக்கியும் சத்ரு என்பதை சமமாகவும் வர்தஸ்வ என்பதில் இருத்தவை ஏற்றுவதற்கு பதிலாக இறக்கி அனுதாத்தமாகவும் சொல்லிவிட்டான். இதனால் இந்திரனை இவன் கொல்பவனாக வளரட்டும் என்பதற்கு பதில் இந்திரன் இவனை கொல்பவனாக வளரட்டும் என்று அர்த்தம் தலைகீழாக மாறிவிட்டது. வார்த்தைகளும் எழுத்துக்களும் மாறாவிட்டாலும் கூட ஸ்வரங்களில் ஏற்பட்ட பிழையாலேயே துவஷ்டா வேண்டியதற்கு நேர்மாறான பலன் உண்டாகிவிட்டது. இவனுடைய பிள்ளையை இந்திரன் வதம் பண்ணிவிட்டான். துவஷ்டாவின் பிள்ளையான விருத்திரன் இந்திரனால் கொல்லப்படுவதற்கு அவன் தகப்பனாரே இப்படி காரணபூதனாகிவிட்டான். இதை சொல்லி மந்திர உச்சாரணத்தில் நம்மை ஜாக்கிரதைப்படுத்தும் ஸ்லோகம் ஒன்று உண்டு. மந்த்ரோஹீனக ஸ்வரதோ வர்ணதோ வா மித்யா பிரயுக்தோன தமர்த்தமாக ச வாக்வஜ்ரோ யஜமானம் ஹினஸ்தி யதா இந்திரசத்ருஹு ஸ்வரதோ அபராதாத். இந்திரனுடைய வஜ்ராயுதத்திற்கு பதில் துவஷ்டா தப்பாகச் சொன்ன வாக்கே வஜ்ரமாகி கொன்று விட்டதாம். இத்துடன் உச்சரிப்பின் முக்கியத்துவம் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.